Siragadikka Aasai சீரியல்ல இருந்து ஆக்ட்ரஸ் சங்கீதா லியோன் அவர்கள் வெளியேற போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக் சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு சங்கீதா லியோன் அவர்களே அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அதுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்க சீரியலில் ஒன்று தான் siragadikka aasai. இதில் மீனாவோட தங்கச்சியாக சீதா கேரக்டர் பண்ணுறவங்க தான் சங்கீதா லியோன். இவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குற்றம் புதிது அப்படிங்கிற படத்தில் ஹீரோயினாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு படத்தோட போஸ்டர் அண்ட் அஃபிஷியல் ஃபோட்டோஸ் எல்லாம் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு போஸ்டரை பார்த்துட்டு நீங்கள் ஹீரோயின் ஆகிட்டீங்களா, வெள்ளித்திரைக்கு போயிட்டீங்க, அப்போ இதுக்கப்புறம் நீங்கள் எங்கே சின்ன திரைக்கு வர போகிறீங்க, அப்போ இதுக்கப்புறம் சிறகடிக்க ஆசையில் இவங்க இருக்க மாட்டாங்க போல், வேற ஒருத்தவங்க தான் அந்த கேரக்டர் பண்ண போகிறாங்க அப்படின்னு ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இவங்க இந்த சீரியலை விட்டு வெளியே போகிறாங்க அப்படின்னு சோசியல் மீடியாவில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருந்துச்சு. இந்த விஷயம் ட்ரெண்டிங்காக இருக்கிறத பார்த்துட்டு சங்கீதா லியோன் அவர்கள் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு லைவ் வந்திருந்தாங்க. அதில் இதை பற்றின கிளாரிஃபிகேஷன் வீடியோ ஒன்று கொடுத்துருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எஸ், நான் குற்றம் புதிது அப்படிங்கிற படத்தில் ஹீரோயினாக கமிட் ஆகியிருக்கேன். அந்த ஒரு படத்தில் ரொம்பவே சூப்பரான ஒரு ரோல் எனக்கு இருக்குது. அந்த படத்தில் நடிக்க போகிறதுக்காக நான் ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெள்ளித்திரைக்கு போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட மிகப்பெரிய ஒரு கனவு. ஆனால் அதற்கு முன்னாடி அதற்கு படிக்கட்டாக இருந்தது இந்த ஒரு சீரியல் தான். siragadikka aasai serial எனக்கு கிடைச்சதுனால தான் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. அண்ட் அதனால தான் எனக்கு இந்த ஒரு படமுமே கிடைச்சிருக்கு. அதனால இந்த சீரியல் எனக்கு எப்போயுமே ஸ்பெஷல். இந்த சீரியலுக்கு என்னைக்கு எண்டு கார்டு போடுறாங்களோ அன்னைக்கு தான் நான் அந்த சீரியலை விட்டு போவேன். அது வரைக்கும் இந்த சீரியலை விட்டு நான் கண்டிப்பாக போக மாட்டேன். அதற்கிடையில் எவ்வளவு பட சான்ஸ் வந்தாலும் படத்தையும் பார்த்துட்டு இந்த சீரியலையும் பார்த்துட்டு ரெண்டையுமே சைமல்டேனியஸாக மேனேஜ் பண்ணுவேனே தவிர ஒருபோதும் நான் siragadikka aasai சீரியலை விட்டு போக மாட்டேன். எப்போதும் அதில் நடித்து உங்களை என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருப்பேன். இங்கே எனக்கு கொடுக்குற இதே ஆதரவை வெள்ளித்திரையிலையும் நீங்கள் தாங்க அப்படின்னு பேசியிருந்தாங்க. இந்த சீரியலை விட்டு நான் போகலை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் ரசிகர்கள் இப்போ அமைதியாக இருக்காங்க. சின்ன திரையிலேருந்து ஏகப்பட்ட பேர் வெள்ளித்திரைக்கு போயிருக்காங்க. ஆனால் சாதிச்சிருக்கிறது சிலர் தான். இவங்களும் அந்த வரிசையில் வராமல் ரொம்பவே நல்லபடியாக முன்னணி ஹீரோயினாக வரணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கள் ரீசெண்டாக அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு லைவ் வந்திருந்தாரு. அதில் ரசிகர்கள்ட்ட ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. குறிப்பாக நான் உதவி பண்ணுறதை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரசியல் வரப்போகிறேன், அதுக்காக தான் ஆதாயத்தோட இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு நேற்று நான் இந்த உதவியை பண்ணலை, பல வருடங்களாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுவும் என்கிட்ட யாரோ காசு கொடுத்து அதை கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுறேன் அப்படின்லாம் கிடையாது. நான் உழைச்சி சம்பாரித்த காசில் தான் இது நாள் வரைக்கும் பண்ணேன். இதுக்கு முன்னாடி கூட டொனேஷன் வாங்கினேன், இப்போ ஹீரோவாகிட்டேன், அதனால் நான் அதையும் பண்ணுறது கிடையாது. எந்த ஒரு உள்நோக்கமும் எனக்கு கிடையாது. என்னை பார்த்து நாலு பேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை வீடியோவாகவும் பண்ணேன். கேபிஒய் பாலாவும் அதை பண்ணிட்டு இருக்காரு. நாங்கள் ரெண்டு பேரும் இதே மாதிரி தொடர்ந்து பண்ணுவோம். உங்களோட ஆதரவை மட்டும் தாங்க. என்னை பார்த்து நீங்கள் இன்ஸ்பயர் ஆகி பண்ணுங்க. பணத்துக்காக நான் இதை பண்ணலை அப்படிங்கிறத ரொம்பவே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருந்தாரு. இது இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.